Hello friends, welcome to all. So நம்ம இன்றைக்கி Vegetable kurma எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அதுக்கு என்னோடய ஃபேவரட் பேனில் தான் செய்ய போகிறோம் நம்ம. So violet colour my favourite pan. So நம்ம வந்து ஆனியன் எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் பார்த்திங்கன்னா one two three, so three onion எடுத்துருக்கோம். ஆனியன் எடுத்துகிட்டு எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்திங்கன்னா த்ரீ ஆனியன் எடுத்துருக்கோம். ஸோ த்ரீ ஆனியனையும் இந்த மாதிரி ஸ்மால் ஸ்மாலாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் ஸ்மால் ஸ்மால் பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம வந்து ஒரு பேன், நம்மளுடைய ஃபேவரட் பேன் வச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம ஆயில் ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். தென் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து ஆயில் ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா குருமாவுக்கு செய்யக்கூடிய அந்த வந்து ஸ்பைசி இருக்குது. ஸோ நம்ம இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்ச ஆனியனை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டீப் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க லைக் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் ஆனியனை எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு குழம்புமே உங்களுக்கு டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ then next பார்த்திங்கன்னா நம்ம டொமேட்டோ எடுத்துருக்கோம். த்ரீ ஆனியன் எடுத்துருக்கோம் இல்லையா, த்ரீ ஆனியனுக்கு ஃபைவ் டொமேட்டோஸ் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே நம்ம கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிரேவி மாதிரி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதெல்லாமே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து இந்த கட் பண்ண தக்காளி எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எல்லா டொமேட்டோவுமே அரைச்சி எடுத்துருங்க. ஸோ லைக் இந்த மாதிரி நம்ம புல்லட் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணால் போதும் உங்களுக்கு, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மிக்சியில் உங்களுக்கு இதுவாக பண்ணி கொடுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டீப் ஃப்ரை இருக்கு இல்லையா ஆனியன், அதில் நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வந்து டூ டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படி சொல்லி சொல்லிக்கலாம் நம்ம. ஸோ இதை நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம பாயில் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணி விட்டுடுங்க.
Then next பார்த்திங்கன்னா நம்ம டூ க்ரீன் சில்லி ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம க்ரீன் சில்லியை கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் ரெண்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாகவே அப்படியே போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இந்த க்ரீன் சில்லி ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் இருக்கு இல்லையா, உங்களுக்கு இந்த ஆனியன் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதே க்ரீன் சில்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் நல்லா உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் இது நல்லா ஃப்ரை ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அரைச்சி வச்ச தக்காளி சாறு எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ நம்ம அரைச்ச தக்காளி வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு நல்லா பாயில் ஆகணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸோ நம்ம வந்து அதுக்கப்புறமா நம்ம குருமாவில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேரட், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீன் பீஸ். ஸோ நம்ம இந்த ஃபோர் வெஜிடபிள் தான் ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸை இதில் ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம எல்லா வெஜிடபிளையுமே ஆட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம மசாலாஸ் வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். மசாலா ஸ்பைசிஸ். ஸோ வந்து லைக் இந்த மாதிரி நல்லா வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு then next பார்த்திங்கன்னா மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தாங்க எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ என்ன மசாலா நம்ம ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சால்ட் தான் ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஸ்டோன் சால்ட் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து என்ன சால்ட்டு, சாஃப்ட் சால்ட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து குக்கிங்க்கு வந்து ஸ்டோன் சால்ட் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம மஞ்சத்தூள் வந்து போட்டாச்சு. தென் கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா chilli powder, red chilli powder வந்து நம்ம டூ டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா பாயில் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே உள்ளே உங்களுக்கு இறங்கி நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குருமாக்கு. ஸோ லைக் இந்த மாதிரி நல்லாவே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ நம்ம இப்போது இதை பாயில் பண்ண விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதை பாயில் பண்ண விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இது எல்லாமே பாயில் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு வாட்டர் வந்து ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ண விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெஜிடபிள் நல்லா வந்து நம்மளுக்கு பாயில் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பாயில் பண்ண விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து டூ கப் வாட்டர் ஊற்றிருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு தான் தேவை மாதிரி நீங்கள் வாட் பண்ணி ஆட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம டூ கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம குருமா வந்து திக்னஸாக வர்றதுக்காக நம்ம சில திங்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னென்ன க்ரீ இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து உடச்ச கடலை ஒரு கப், தேங்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு. இது வந்து சோம்பு வந்து நம்ம எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சமாக. அப்புறம் பார்த்திங்கன்னா கொரியாண்டர் லீஃப். ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உடச்சக்கடலை ஒரு கப், அரை மூடி தேங்காய், சோம்பு வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்து அந்த குருமாவில் ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து திக்கான கிரேவி வந்து உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதில் ஆல்டர்னேட்டிவாக கேஷ்யூ கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். ஸோ முந்திரி இல்லை இல்லாதவங்க நம்ம இந்த மாதிரி உடச்சக்கடலையே ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம எல்லாம் போட்டு அரைச்சிட்டு அரைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே அரைச்சி நம்ம வந்து குருமாவில் ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நான் அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு திக்கான இதில் வந்திருக்கு, திக் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்திருக்கு. ஸோ லைக் இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பாயில் ஆகிட்டுருக்க வெஜிடபிள்ஸில் இதை நம்ம ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அரைச்சது எல்லாத்தையுமே இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம பாயில் பண்ண விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதை அரைச்சி வச்சதை இதில் ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். தேங்காய், உடச்சக்கடலை, சோம்பு, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்து குருமா மேலே நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் வந்து பாயில் பண்ண விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டென் மினிட்ஸ் வந்து நம்ம லைக் இந்த மாதிரி கலரிட்டு நல்லா வந்து உங்களுக்கு வெஜிடபிள் பாயில் பண்ணுற அளவுக்கு நம்ம டைம் வந்து ஒரு டென் மினிட்ஸ் கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குருமா பார்த்திங்கன்னா நம்மளது ரெடி ஆகிடுச்சு. ஸோ இவ்வளோ தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி அண்ட் சிம்பிள், எல்லாரோடையும் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம டென் மினிட்ஸ் வந்து இதை பாயில் பண்ண விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாயில் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைக் இந்த மாதிரி உங்களுக்கு கோகோனட் எல்லாம் உங்களுக்கு நல்லா இதுவாகி மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி திக் கிரேவி டைப்பில் உங்களுக்கு கிடச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நம்மளுடைய குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு இப்போ வந்து கொரியாண்டர் லீஃப் வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி. ஸோ நம்ம வச்சுட்டு இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி வந்துட்டு நம்ம டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபைனலாக நம்மளுடைய குருமா வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஒரு கப்பில் ஊற்றி சர்வ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் குருமா பண்ணணும். If you like my video, please like, share and subscribe. So like இந்த மாதிரி தாங்க குருமா பண்ணணும். ஸோ நம்மளுடைய குருமா வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் ஊற்றி சர்வ் பண்ணலாம் friends. So very easy and simple, எல்லாராலும் செய்யக்கூடிய Vegetable kurma வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம தோசை இல்லை சப்பாத்தி இல்லை ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி தாங்க நம்ம குருமா ரெடி ஆகிடுச்சு. So thank you for வாட்சிங் my channel. Have a good day to all. So see you at next video. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து ஸோ நம்ம இப்போது சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து ரொம்பவே எம்மியான Vegetable kurma ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Have a good day to all.